திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். ஆய்ந்த இன்பம் வாய்ந்துளம் நிறைய சந்தையர் தம்பதம் ஏந்து கருத்தே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள குருவருளும் திருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்கப் பெருமான், பெற்றோர்கள், அருளாளர்களை அருளாளர்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ. ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணருகின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சிக்குலுக்கி கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்து கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கி கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசி அடைத்து கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழிக்கு கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி அமைதி நிலையிலே உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்லொளி காட்டி நல்லமுதூட்டி நட்பேரொளியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நமசிவாய சிவாய நமகோம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூற்றி இரண்டு விசுவாவசு ஆண்டு ஆணித்திங்கள் இருபத்தி நாலாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சூலை எட்டு செவ்வாய்க்கிழமை பதிமூன்றாம் வளர்பிறை இரவு ஒன்று முப்பது மணி வரை. கேட்டை விண்மீன் நாளை காலை நாலரை மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து அறுபத்தி மூன்றாவது திருக்குறள். தம்பொருள் என்ப தம் மக்கள் அவர் பொருள் தத்தம் வினையான் வரும். ஆணித்திங்கள் இரட்டையர் வடிவ மிதுன வீடு, தலம் கானப்பேர். மூன்றாம் திருமுறை. நிறையுடை நெஞ்சுளும் நீருளும் பூவுளும் பறையுடை முழவுளும் பலியுளும் பாட்டுளும் கரையுடை மிளற்று அண்ணல் கருதிய கானப்பேர் குறையுடை ஆட்களால் அனே கலகிலார் குற்றமே. செவ்வாய்க்கிழமை. தலம் திரு புள்ளிருக்கு வேளூர். ஆறாம் திருமுறை. இருளாய உள்ளத்தின் இருளை நீக்கி இடர்பாவம் கெடுத்து ஏழையேனை உய்யத் தெருளாத சிந்தைதனைத் தெருட்டித் தன்போல் சிவலோக நெறியறியச் சிந்தை தந்த அருளானை ஆதி மாதவத்துளானை ஆரங்கம் நாள் வேதத்தப்பால் நின்ற பொருளானை புள்ளிருக்கு வேளூரானை போற்றாதே ஆற்ற நாள் பொக்கினேனே. கலியநாயனார், கோட்புலி நாயனார், ராணிப்பேட்டை குமரகுரு சுவாமி, காட்டுப்புத்தூர் நாராயண பிரம்மேந்திர சுவாமிகள் ஆகிய அருளாளர்களோடும் திரு பராய்த்துறை, திரு குற்றாலம், வழுவூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய துளங்குழி வடிவ கேட்டை விண்மீன். முதலாம் திருமுறை. பக்கம் வாழை பாய்கனியோடு தேன் பழவின் கொக்கின் கோட்டு பைங்கனி துங்கும் குற்றாலம் அக்கும் பாம்பும் ஆமையும் பூண்டு ஓர் அனல் ஏந்தும் நக்கன் மேய நன்னகர் போலும் நமராங்காள். சிவஞான போதம். செம்மலர் ஒன்றால் சேரலொட்டா மழங்கழி அன்பருடுமரி மாலர் நேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய சதகம் பாடல் இரண்டு. தாழையே தரமருகிலது எமக்களிதரு சிவப்பிரகாசக்கு ஆழ்யாம் எனத் தெரிந்து அவன் பணி புரிந்து அரிய வீடடைகிலாய்கேளையோ மனையாதி அலற்றிலே கிடந்துழைத்தனி நெஞ்சே நாளை ஓலையும் தூதரும் வரின் இவர் துணை கொலோ நவில்வாயே.
பதிற்றுப்பத்தந்தாதி. காண்டலும் தொழுது வழிபடற்குரிய கருவறை ஆதிக்கம் தவிர்ப்போம். பூண்ட அன்பால் சீலத்தால் சிறந்த புண்ணியரென்பாரை நாம் ஏற்போம். மாண்புற அப்பர் ஆகம நெறியை மறப்பவர் கொள்கையைத் தவிர்ப்போம். ஈண்டிய கல்வி அயல் மோகத்தால் இடர்படும் நிலையை தவிர்ப்போம் என ஓதி துதித்து அகம் நிகழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமையிலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சிவபரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே உடல்நலம், நீழாயுள், நிறைசெல்வம், உயர்வுகள், விஞ்ஞானம், கல்வி, ஒழுக்கம், கடமை, ஈகை, தன்னம்பிக்கை, தொண்டு இவற்றில் மேலோங்கி வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாலே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள், நண்பர்கள், சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. இன்று பிறந்த நாள் காணும் நூலகர் அபிராமி அவர்களின் மகன் சௌந்தர்யன், இலக்கியவியல் ஆர்த்தியின் தோழி தனலட்சுமியின் தங்கை நமிசா, கார்த்திகை செல்வி, சௌந்தர்யலட்சுமி, வணிகவியல் ரித்திக், ஹேமாவின் அப்பா, கணிப்பொறித்துறை புவனாவின் தம்பி ஐஸ்வர்யா ஆகியோரும் மணநாள் காணும் பொள்ளாச்சி வினோத் லோகநாயகி இணையர், இலக்கியவியல் ஆர்த்தியின் பெற்றோர் விசயன் செயலட்சுமி இணையர் ஆகியோரும் இந்நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் கலகங்கள் செய்வோரும் வன்முறையில் ஈடுபடுவோரும் போர்க்குணம் கொண்டவர்களும் நலங்களை பெற்று அமைதியாகவும் அன்புடனும் நட்புடனும் திகழ இறையருளை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாயம். நிறைவாக நமக்கும் இந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. வையம் நீடுக, மாமழை மன்னுக, மெய் விரும்பிய அன்பர் வழங்குக, சைவனன் நெறி தழைத்தினி தோங்குக, தெய்வவன் திருநீறு சிறக்கவே. திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும் எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூர் ஆதீன சமய அமைப்புகளாகிய திரு திருநெல்லிக்கா தென்கைலை தவநெறி சாலை, குருந்தம் திருவாசக புனிதர் பேரவை, மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம், மொரீசிய சாந்தலிங்க திருக்கூட்டம், வல்லூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றிலும் திருவண்ணாமலை, துறையூர், திருமுதுகுன்ற, திருப்போரூர் ஆதீனங்களிலும் நடைபெறும் நிகழ்வுகளிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வே வேண்டுகின்றோம். இன்று மயிலாடுதுறை சிவாச்சாரியார் சுவாமிநாத சிவாச்சாரியாருடைய அறுபதாவது அகவை மணிவிழாவிலே பங்கேற்கின்றோம். அதிலும் வாய்ப்பானவர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். கவாய் கனகத் திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி, தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.